சட்டம் அப்படின்னா தெய்வ சேக்கிழார் பெருமான் கொடுத்தது தான் நம்மளுடைய சட்டம். ஏன்னா அந்த அந்த உயிர் என்ன துடித்தது அந்த இடத்துல நீங்கள் வினை கொள்கைக்கு வந்துடணும். அந்த உயிர் என்ன துன்பத்தை இன்னைக்கு உங்களை ஒரு சொல் சொல்லி பேசிட்டோம்னா அந்த துன்பம் எப்படி இருக்குன்னா, அந்த சொல் என் காதுக்கு வந்து விழும் பொழுது அதோடைய வலியும் வேதனையும் எனக்கு இருக்கும். அந்த வலியும் வேதனையும் எனக்கு இருக்கும். அப்பதான் அந்த உயிர் இதை பண்ணினது தப்பு அப்படின்னு உணரும். இதை என்ன பண்ணாரு மனுநீதி சோழன் அங்கே வினை கொள்கையில கொண்டு வந்து அதை சேக்கிழார் பெருமான் நிறுத்தினார். அந்த பசு அடைந்த துன்பத்தை நான் அடைய வேண்டும்னு நினைச்சார். அதுதான் நாளைக்கு அவருக்கு நடக்க போகுது. நாளைக்கு அவருக்கு எங்கே போனாலும் என்ன ஆகும், அந்த உண்டான தண்டனை தான் கிடைக்க போகுது. அதனால் என்ன பண்ணாங்க, அதை நான் இப்பொழுதே அனுபவித்து கழித்து யார் தயாராக இருக்கணும் சொல்லுங்கள். சுவாமி எனக்கு இந்த பிறவியில் செய்த துன்பத்தை இப்பயே கொடுத்துரு, நான் இங்கேயுமே கழிச்சிட்டு போகிறேன்னு சொல்ல நாம யாராவது தயாராக இருக்கிறோமா?